ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சில முக்கிய விஐபிகளை இன்றைய தினம் நீங்கள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறது.
இன்றைய தினம்
வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். மேலும் வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை இன்றைய தினம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லுங்க. அனைவரும் இறைவன் அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை இத்தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இங்க நம்ம சேனல்ல நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமான தனியான ராசி பலன்களை நீங்க பார்க்க முடியும். இதனால் உங்களது நேரத்தை நீங்க கண்டிப்பா மிச்சம் பிடிக்க முடியும். இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் காத்திருக்கு, என்னென்ன நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இன்றைய தினம் முப்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, புதன்கிழமை, பிலவ வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் நாளுங்க. இன்னைக்கு சுபமுகூர்த்த நாள், சிவராத்திரி தினம் கூட. நமது துலாம் ராசி அன்பர்களின் இன்றைய தின கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் மூன்று கிரக சேர்க்கை ராசிக்கு நான்காம் இடத்தில் ஏற்பட்டுள்ளது. சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்களும் ராசிக்கு நான்காம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. இது ஒரு சிறந்த கிரக அமைப்பாகும். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான சுபகாரியம் குறித்த அனைத்து விதமான தடைகளும் அகலக்கூடிய ஒரு வெற்றிகரமான நாளாக அமையப்பெறுவீர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக மன சந்தோஷம் இன்றைய தினம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சில விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள், சில விலை உயர்ந்த பொருட்களை, ஆடை ஆபரணங்கள் என எதுவாக வேணாலும் இருக்கலாம். உங்களது வீட்டிற்கு தேவையான முக்கியமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நேரம், உங்களுக்கான நேரம் நிறைய இன்றைய தினம் கிடைக்கும். நீங்கள் ஓய்வு நேரம் இன்றைய தினம் அதிகமாக கிடைப்பதால் அதை ஒரு பயனுள்ள ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பயன்படுத்திக் கொள்வது மிகவும் சிறப்பான ஒன்றாகும். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நீண்ட தூரம் வாக்கிங் செல்லலாம். உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. இன்றைய தினம் எந்த விதமான சுபகாரியம் குறித்த முயற்சிகளும் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். அனைத்து சுபகாரிய முயற்சிகளும் சிறப்பாக கைகூட இன்றைய தினம் ஒரு சிறந்த கிரக நிலை அமைந்துள்ளதால் நீங்கள் கண்டிப்பாக திருமணம் உள்ளிட்ட எந்த விதமான சுபகாரியம் குறித்த பேச்சுவார்த்தைகளும் இன்று நடத்தலாம். அதில் எந்த விதமான தயக்கமும் காட்ட தேவையில்லை. கண்டிப்பாக உங்களது சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல ஒரு வெற்றிகரமான மனமகிழ்ச்சியை தருவதாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் ஒரு லிஸ்ட்டை பழைய பாக்கி எது எது வர வேண்டுமோ அந்த அவுட்ஸ்டாண்டிங் லிஸ்ட் எடுங்க. இன்னைக்கு எல்லாத்துக்கும் கால் பண்ணி நீங்க இன்னைக்கு கொஞ்சம் ப்ரெஷர் போட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு வரவே வராதுன்னு நினைச்சிட்டு இருந்த பணம் கூட சர்ப்ரைஸ் இன்னைக்கு வசூலாகி உங்களை பரவசப்படுத்துங்க. அதனால உங்களுடைய நிதி நிலைமை கண்டிப்பாக மேம்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது முதலீடுகள் மூலம் நீங்கள் உங்களது லட்சியங்களை நீங்கள் அடைய முடியும். அதை ரகசியமாக வைத்திருப்பது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் எங்கெங்க முதலீடு செய்யறீங்க அப்படின்றத நீங்க ரகசியமாக பாதுகாக்கிறது முக்கியம். இன்றைய அதாவது இன்றைக்கு நீங்க செய்யக்கூடிய முதலீடுகள் உங்களது எதிர்கால ஒரு பிரகாசமான வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளமாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக வேலைகளில் நீங்க அதிகமாக ஈடுபாடு மற்றும் ஆர்வம் அதிகரித்து காணப்படுவீங்க. கண்டிப்பா இன்றைய தினம் உங்களது குடும்பத்திற்காக நேரங்களும் நீங்கள் ஒதுக்கணுங்க, அதை மறந்துடாதீங்க.
என்னதான் அலுவலக வேலையில நீங்க பிஸியா இருந்தாலும் குடும்பத்திற்கான நேரத்தை நீங்க ஒதுக்கணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு இனிமையான நல்ல வாழ்வுகள் அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு விட்டு போன சில திருமண வரன்கள் கூட உங்களது இல்லம் தேடி வரக்கூடிய பொன்னான நாளாக அமையப்பெறுவீர்கள். எனவே கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஒரு உணர்வுகள் காணப்படும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு உயிரில் உங்களது காதலர் கலந்து விட்டதாக ஒரு நல்ல ஒரு உணர்வு, இன்பமான ஒரு உணர்வு ஏற்படும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாகவே அமையும். இன்றைய தினம் நீங்கள் அவர்களுக்காக உங்களது மனம் கவர்ந்த காதலுக்காகவும் கொஞ்சம் நேரம் ஒதுக்குவது மிக மிக நல்லது. இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் புதிய நம்பிக்கையான பார்ட்னர்கள் இணைய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு நீங்கள் ஒரு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சில ஆசிரியரை தேடி செல்லக்கூடிய யோகம் உண்டு. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சில முக்கிய விஐபிகளை இன்றைய தினம் நீங்கள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் உங்களது காதலில் நல்ல ஒரு அன்பான அரவணைப்பு, குதூகலமான ஒரு நல்ல காதல் முத்தங்கள் நிறைந்த ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நாள் முழுக்க ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கும் மிகவும் ஒரு இனிமையான ரொமான்ஸ் உணர்வு உங்களது வாழ்க்கை துணையுடன் உண்டு. இன்றைய தினம் வெவ்வேறு வழிகளில் உங்களுக்கு பண வரவுகள் வருவதன் காரணமாக கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களது சேமிப்புகள் உயரக்கூடிய ஒரு நல்ல தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் நீங்கள் சில டெக்னிக்கான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைக்கு உங்களது உடன் பிறந்தவர்கள் மற்றும் நண்பர்கள் உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மனம் சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் எல்லோ கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் மூன்றுங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கு இன்றைய தினம் ஒரு பொன்னாளாக அமையுங்க. கண்டிப்பாக உங்களது புதிய முயற்சிகள், வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக அனைத்து முயற்சிகளையும் இப்பொழுது உங்கள் நல்ல வெற்றிகளை தரும். எனவே இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக வேலை தேடும் முயற்சிகளில் ஈடுபடலாம். இன்டர்வியூ ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் செய்யாமல் நீங்கள் அட்டன் பண்ணலாம். இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக ஏதாவது வழக்குகள் நிலுவையில் இருந்தால் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தினமாக அமையப்பெறுவீர்கள். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மிக இனிமையான நாளாக அமையும். வியாபாரத்தில் இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். குறிப்பாக பெண்கள், ஆன்லைன் பிசினஸ் செய்யறவங்க யாராக இருந்தாலும் பெண்களுக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு வியாபார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். ஆசிரியர் தொழில் மற்றும் வக்கீல் தொழில் என எந்த தொழிலாக இருந்தாலும் இன்றைய தினம் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் முன்னேற்றகரமான நல்ல ஒரு சூழ்நிலை உங்களது தொழிலில் கண்டிப்பாக ஏற்படும். இன்றைய தினம் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். மேலும் வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை இன்றைய தினம் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய யோகமும் இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக அமைந்துள்ளது. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இல்லத்தரசிகளுக்கு இன்றைய தினம் ஒரு நல்ல செய்தி, மனமகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு பிசினஸ் சம்பந்தப்பட்ட நல்ல முன்னேற்றம் கிடைப்பதால் மனதில் மகிழ்ச்சிகள் பொங்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மூதாதையர்களின் ஆதரவு உங்களுக்கு உண்டு. பூர்வ புண்ணிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக நல்ல பலன்களை வழங்குகிறது என்பதால் நீங்கள் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகளை பெற முடியும். எனவே முயற்சி செய்யுங்கள். வியாபாரம் மற்றும் தொழில் என அனைத்தும் சிறப்பாக இருப்பதால் இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு மிக இனிமையான ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக அமையும்.
நம்ம துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நம்ம Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியாக பார்க்கும்போது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அணுகுமுறை மூலமாக உங்களுக்கு உங்களது காரியங்களில் வெற்றிகளை பெற முடியுங்க. மாறுபட்ட அணுகுமுறை கண்டிப்பாக இன்றைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். அதை இன்னைக்கு நீங்க செய்வீங்க. உங்களுக்கு பழைய இழுபறியான காரியம் ஏதாவது முடியாம இருந்ததுன்னு வைங்களேன், இன்னைக்கு நீங்க அதை வழக்கமான பாணியில செய்யாம கொஞ்சம் வித்தியாசமான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு எந்த விதமான சுபகாரியமாக இருந்தாலும் நீங்கள் இன்றைய தினம் பேச்சுவார்த்தை நடத்தலாம். கண்டிப்பாக சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்கு. சுபகாரிய தடைகள் நீங்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. வியாபாரத்துல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இப்பொழுது இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் புதிய புதிய டெக்னிக்கை நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. இன்றைய தினம் தொழிலாக இருக்கட்டும், உங்களது பர்சனல் வாழ்க்கையாக இருக்கட்டும், உங்களது ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்கட்டும், உங்களுக்கு நம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு வகையில் நீங்கள் புதிய தொழில்நுட்பங்களை இன்றைய தினம் அறி அறிந்து கொண்டு அதை செயல்படுத்தி சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமைத்துக் கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பலன் பெறட்டும். மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். Thank you friends, have a wonderful day.